ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் என் பேர் தான் அஜய் நான் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை தாலுகா சரணம்பாக்கம் கிராமத்திலிருந்து பேசுறேன் ஒரு விஷயம் அம்மா பேசுறது கேளுங்க எப்படி என் பிள்ளைய போயிட்டு என் பிள்ளை என் பிள்ளை சொன்னா எப்படி ஆவறது மேல இருந்து உயிர்ந்துட்டு என் பிள்ளை என் பிள்ளைய போயிட்டு என் பிள்ளைதான் ஊஞ்சிருச்சு விஜய் கண்டுகாத போயிட்டாரு கண்டுகாத போயிட்டாரு கொண்டு சொல்றாங்களே எதுக்கு அவ்வளவு புடவை இல்ல அவளுக்கு என்ன அந்த பொம்பளைக்கு என்ன வெயில் சொல்லு பக்கம் என் பிள்ளைய நாங்க பெத்தவங்களே கம்பனுக்குறோம் சைலண்டாக்குறான் இந்த பொம்பளை பொங்கலை மேல மேலும் எங்க சொந்தக்காரப்புறம் எங்களுக்கு போன் பண்ணி எவ்ளோ பேர் கேட்டாங்க கேட்டாங்கறிய எங்க ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடலையா நீ கேட்க மாட்டேன்றிய அவன் ரசிக்கிறதுல நான் நான் என்ன பண்றது நான் சொல்லி நினைக்கிறேன் இப்படி எல்லாம் நாங்க சரி பெருசா நினைக்கல சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு இப்படி தான் ஆயிடுச்சு நாளைக்கு எதிர்கட்சிக்காரங்கன்னா சொல்லுவாங்க வரும் தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே இவருக்கு தான் ஆயிடுச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க இந்த பாழைகேட்டுக்கும் சரி அவங்க வேலையை பாத்து ஓரமா தள்ளி நின்னு சொல்லிருந்தாலும் பரவாயில்ல இப்போ தள்ளி இருக்கே அசிங்க மாதிரி ஆயிடுச்சே விஜய் பேர் கெட்ட பேர் ஆயிடுதே நாங்க வசனம் பண்ண இந்த மாதிரி இந்த பொம்பளை என் பிள்ளை வந்து விஜய் கண்டுக்காத போறாரு சொல்லுது இதெல்லாம் நியாயமா அவன் என்ன பொம்பளை எவ்வளவு பணம் வாங்கியிருந்தா எவ்வளவு காசு வாங்கியிருந்தா அவன் பையன் ஒருத்தவன் பர்ஸ்டா அன்னைக்கு கரெக்டா பேசணும் மறுநாள் அப்புறம் என்ன நடந்திருந்தா எவ்வளவு காசு வாங்கியிருந்தா நச்சு நடந்தா வாங்கிக்கிறாங்களா இல்ல போடி எனக்கு வாங்கிட்டு இருந்த அளவுக்கு பேசுறேன் இவ்வளவு தீவிரமா பேசல என் புள்ள போலி ஸ்டேஷன் இப்ப குடுத்துக்கிறேன் அப்புறம் டிரெஸ் எடுத்து போட்டுக்கிறேன் ஒரு டிரெஸ் கூட உன் புள்ள மாநாட்டுல ஏன்னா துண்ட போட்டு அந்த டிரெஸ் எழுந்து தானே ஒரு இது காட்டு எதுக்கு தேவையில்லாத பொய்யா நான் எதுக்கு இந்த பேர் பொழைப்பு புழைக்கதா எதனா வேற பொழைப்பு பழைக்கலாம் நீ என்ன உன் பிள்ளைக்கும் பொய்யான நாடகம் ஒரு ஆணை பிறந்த புள்ளைக்கு எப்ப இப்படி இருக்கணும் இப்படி போகணும் நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும் இது நீ சொல்லி கொடுக்காத நீ திருட்டு போய் பொய்யான நடக்க ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்குற தான் கட்சி வெறியால நம்ம இப்படி எல்லாம் நடக்கணும் இப்படி எல்லாம் செய்யணும்னு ஆம்பளை பொட்டசிக்கி அவன் ஒருத்தவன் சொல்லி கே கேப்பா பேசி கேட்டுக்கனு இந்த அளவுக்கு நடிகர கேப்பரமா இருக்கிற இதாவது நாடிக்கிட்டு தூக்கு மாட்டிக்கொண்டு நீ சாவல இந்த உனக்கு ஊரு நாளுக்கு பூரா அசிங்கு இந்த மாதிரி மனசாசிக்க உருட்டும் நம்ம புள்ள தொங்கல அண்ணிட்டு அழுவுற எதுக்கு அழுவுற நாங்களே சாதாரணமா இருக்க நீ அழுது சாதிச்சு காட்டுற எதுக்கு அந்த மாதிரி பொய்யா நாடகம் நீ என்ன பொம்பல சேர்த்துக்கல மிருகந்தல சேர்த்துக்கணும் அந்த அளவுக்கு பொய்யான வார்த்தை சொல்றேன் என்ன பையனுக்கு அதுக்கு மேல பையன் நான் மேல இருந்தேங்க நான் லேட்டேன் டீ தான் இருந்தேன் நான் மேல ஏறி போனான் மேல இருந்து ஏறி புடிச்சுட்டு இருந்தா ஏன் இப்படி பொய்யா நடத்த அவங்களாம் விஜய் ரசிக்கணும் சொன்னாலும் வெக்க அதோட அவங்களும் செலுத்தலாம் இந்த மாதிரி பொய்யான பேசுறது பஸ்ட் ஒரு வார்த்தை அப்ப இதுலயே பாத்துக்க அப்ப எப்படி போட்டு அப்ப இது உண்மை இல்ல இது பொய்யான இவங்க பேசுறது காட்டி காட்டிச்சுடா நீ பேசுட்டுதான உனக்கு காட்டி புடிச்சு எங்க அம்மா பேசி சொல்றது யாரும் கேட்காதீங்க நீ சொல்ல பாரு பஸ்ட் ஒரு வார்த்தை இப்ப ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்றேன் பாரு இதுலதான் நம்ப மாட்டா உங்க பேச்சி நம்ப மாட்டாங்க உமா சொல்றதை நம்ப மாட்டாங்க என்ன அதனால விட்டுட்டு உங்க குழப்ப பாக்கிறான் நன்றி